இந்த வெயில் நேரத்துல நம்ம பாடி டெம்பரேச்சர் மாறும் கண்டிப்பா எல்லாருக்கும். தண்ணி நல்லா குடிங்க. சில பேருக்கு கோல்டு உடம்பு இருக்கிறவங்க, வீசிங் ப்ராப்ளம், டஸ்ட் அலர்ஜி, இவங்கெல்லாம் வெயில் தாங்க மாட்டாங்க. அதனால பெஸ்ட் ட்ரிங்க் இந்த வெயில் டைம்ல கண்ட கூல்ட்ரிங்க்ஸை குடிக்காதீங்க, மோர் கூட சாப்பிடாதீங்க. நல்லா தண்ணி எடுத்துங்க. எப்பப்பெல்லாம் தாகம் எடுக்குதோ தண்ணியை நல்லா குடிங்க, ஒரு ப்ராப்ளமும் வராது. ஓகேங்களா? Water is best drink. அப்புறம் இன்னொரு விஷயம், அம்மா ஆட்சியில எல்லா பஸ் டெப்போலையும் பத்து ரூபாய் வாட்டர் வித்துருந்தாங்க. நம்ம ஏழை ஜனங்க வாங்கி குடிக்கிறதுக்கு சந்தோஷமா இருந்தாங்க. ஃப்ரீயா வந்து மோர் ஊத்துறேன், வாட்டர் மெலன் ஜூஸ் கொடுக்குறேன், இதெல்லாம் வந்து எதுக்கு இந்த வெயில் டைம்ல? மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. நீங்க இலவசமா எதுவும் தர வேணாம். சாப்பிடுற பொருள்ல விலைவாசியை கம்மி பண்ணாலே போதும். எல்லாம் மிடில் ஃபேமிலி தான். மாசம் பத்தாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல தாண்ட மாட்டேங்குது வருமானம். சோ இந்த மாதிரி மக்களுக்கு தயவு செஞ்சு கம்மி ரேட்ல சாப்பிடுற உணவுல இருந்து குடிக்கிற தண்ணி வரைக்கும் கம்மி பண்ணுங்க தயவு செஞ்சு விலைய. இந்த மாதிரி மக்களுக்கு தேவையானதை நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் நாடு. தேவையில்லாத கான்செப்டை உருவாக்கிட்டு விலைவாசியை ஏத்திட்டு யாருங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கா? இன்னைக்கும் நம்ம ஏழை ஜனங்க, மிடில் ஃபேமிலி எல்லாம் இப்படியே தாங்க இருக்கும் வாழ்க்கையில முன்னுக்கு வராம. நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாடு நல்லா வளம் பெற உங்களால தாங்க முடியும். இதை செய்யுங்க மக்களுக்கு.